பாரம்பரிய வைத்தியருங்களுக்காக இன்றைக்கி வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாக்கோபு-லோகசெந்தூரம் முந்நூறு. லோகச்செந்தூரம் முந்நூறில் கருநாக செந்தூரம். கருநாக செந்தூரம் செய்கிறது செய்கிறதுக்கு முதல்ல கருநாகன்றது காரியம். கருநாகன்றது காரியம். இதுதான் உயர்ந்ததை. சுத்தி முறையை பக்கா இருக்கணும். சுத்தி முறை பக்கா இருக்கிறதோட சீராக முடிக்கணும். சீராக செந்தூரம் பண்ணணும். ஃபஸ்ட்டு கருவங்கத்தை அஞ்சு புடம் போட்டு செந்தூரம் பண்ணிக்கணும். அஞ்சு புடம் பண் போட்டு செந்தூரம் பண்ண பிறகு அதில் பாதி அயம். இந்த கருவங்க செந்தூரம் நூறு கிராம்னா அயச்செந்தூரம் ஐம்பது கிராமு. இந்த கருவங்க செந்தூரத்தை அஞ்சு புடம் போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அயம் அயத்தை செந்தூரம் பண்ணணும். காந்தத்தில் ஒட்டாத அளவுக்கு முதல்ல அயத்தை தனியாக செந்தூரம் பண்ணணும். தனியாக பண்ணணும். இது மாதிரி அயத்தை தனியாக செந்தூரம் பண்ணணும். இது மாதிரி ஒட்டக்கூடாது. இந்த சரியாக முடியாதது பார்த்தியா, பூராத்தையும் இழுத்துக்கும். இந்த மாதிரி இல்லாமல் ஒட்டாமல் பண்ணணும். இது மாதிரி ஒட்டாமல் பண்ண செந்தூரத்தை ஒரு இதில் பாதி கருவங்க செந்தூரத்தில் பாதி அயச்செந்தூரம் நூறுனா இது ஐம்பது சேர்த்தி அரைச்சி செவக்கிற வரைக்கும் போடணும். இதுக்கு கணக்கு இல்லை. இது தனியாகவே முடிச்சிக்கணும். கருவங்கத்தையும் தனியாக முடிச்சிக்கணும். முடிச்சதை சேர்த்தி மீண்டும் அதை செவக்கிற வரைக்கும் போடணும். மறுபடியும் எத்தனை போடணும்லாம் கணக்கு கேட்கக்கூடாது. மீண்டும் அதை செவக்கிற வரைக்கும் போட்டு எடுத்திங்கன்னா நம்ம யாக்கோப் சொன்ன கருநாக செந்தூரம், கருநாக செந்தூரம் எங்கே போனாலும் அது கிடைக்காது, அவ்வளோ உயர்ந்ததாக சொல்லிக்கிறாரு. இது சாப்பிட்டவங்களுக்கு நாலு யுகம் இருக்கலான்றார். நாலு யுகம் இருக்கலான்னு சொல்கிறாரு. ஆனால் ஒரு நானூறு வருஷமாவது இருக்கிற அளவுக்கு இதை சாப்பிடுங்க. பத்தியத்தோட பால் சோறு, சம்பா அரிசி பால் சாதம் தான் சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டவனுக்கு நரைத்திரை மாறும். நரைத்திரை மாறி ஒரு இரநூறு வருஷமாவது இருந்தால் தான் சித்த வைத்தியனுக்கு அர்த்தம். அதனால் நரத்தெரியாது மாறுற மாதிரி பத்தியத்தை சாப்பிட்ணும். நோயாளிக்கு கொடுக்கும்போது புளி இருக்கக்கூடாது. சர்வ நோயும் தீரும் சொல்லிக்கிறாரு. சீராக முடித்தவங்களுக்கு இந்த கருநாக செந்தூரத்தை சீராக முடித்தவங்களுக்கு செம்பில் கொடுத்தா காஞ்சானோன்றார். செம்பில் கொடுத்தா காஞ்சானோன்றாரு. செம்பு கலர் மாறும். ஆனாலும் மாறினாலும் அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா செம்பு முதல்ல கட்டணும். திராவத்தில் போட்டால் தண்ணியில் போட்ட மாதிரி இருக்கணும். அதுதான் உண்மையானது. ஆனால் நீங்கள் சாதாவிலே கொடுத்தாலும் இது மாறணும். அது சீராக முடிஞ்சிடுச்சு மருந்து அப்படின்னு அர்த்தம். இதை திரிகடுகள் சாப்பிட்டா சயக்காசமெல்லாம் ஊற விட்டு ஓடும், சயக்காசம் போகும், சூளை சூளையெல்லாம் மாண்டு போகும், கண் இமைக்கிறதுக்குள்ளே நோயெல்லாம் போகும், துன்பமெல்லாம் தீரும். துன்பம்னு ரெண்டு வகையாக சொல்கிறாரு. உங்கள் துன்பமும் இதை செய்தவங்க துன்பமும் சாப்பிட்றவன் துன்பமும் தீரும். அதனால் இது முழுசாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுறேன், நீங்களே படிச்சுக்கோங்க. இதில் தீரும் நோயெல்லாம் அவ்வளோ உயர்ந்த மருந்து. இதை சீராக முடிக்கலைன்னா பங்கம் வரும். கருவங்கத்தை முடித்தா தங்கமாகும், உடம்பு தங்கமாகும். முடிக்கலைன்னா பங்கமாகும். நோய் யானை போல் இருக்கிறவனுக்கு கூட துருவமாக துரும்பாக ஆக்கிடும் சீராக முடிக்கலைன்னா. இந்த கருவங்கத்தை மட்டும் செந்தூரமாகவோ பஸ்பமாகவோ எங்கேயாவது வாங்கினா சாப்பிட்ற நினைக்கிறவங்க முதல்ல அதில் ஒரு பத்து கிராம் எடுத்து படிகாரம் அந்த எடைக்கு சேர்த்தி அரைச்சி உருக்குங்க. செம்பு உருக்குற மாதிரி உருக்குனீங்கன்னா அது அந்த படிகாரத்தையும் இந்த காரிய செந்தூரத்தையும் போட்டு மூசியில் வச்சு உருக்குனீங்கன்னா இந்த மாதிரி வரக்கூடாது. மணியாக இது மாதிரி வரும். வந்துச்சுன்னா எதுக்குமே ஆகாது. அதனால் மறுபடியும் புடம் போடணும். இல்லைன்னா நாம் சொன்னோம் இல்லையா, திராவகம் நைட்ரிக் ஆசிட் கருவங்க செந்தூரத்தை அதில் போட்டோம்னா எந்த அசைவும் இல்லாத அப்படியே தண்ணியிலேயே உட்காந்த மாதிரி உட்காரணும். பார்த்தியா, எந்த அசைவும் வரக்கூடாது. உள்ளே போய் உக்காந்த மருந்து இப்படி மலரக்கூடாது. எப்படி உக்காந்துச்சோ அப்படியே இருக்கணும் கருவங்கம் முடிக்கிறவங்களுக்கு. இல்லைன்னா அது பெரிய துன்பத்தை கொடுக்கும். அதனால் கருவங்கம் தங்கம் மாதிரி, உடம்பவே தங்கமாக்கக்கூடியது கருவங்கம். அதுக்கு பங்கம் வராமல் கருவங்கம் செய்கிறோம் நம்ம பாரம்பரிய வைத்தியருங்க முதல்ல அதை செக்கப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம்தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா அது உரு குலைச்சிடும். அவ்வளோ உயர்ந்த மருந்து அது. இது மாதிரி முடிச்சிங்கன்னா தங்கம் மாதிரி உடம்பவே தங்கமாக்கிடும். இது நைட்ரிக்கு. இது வந்து தண்ணின்னு நினச்சிக்கூடாது. தண்ணியில் போட்ட மாதிரி இருக்கணும். அதுக்காக தண்ணியில் போட்டோம்னு நினைக்காத. நைட்ரிக் ஆசிட் எப்படி இருக்குது? பச்சை தண்ணியில் போட்ட மாதிரி இருக்குது. அசையக்கூடாது, புகை வரக்கூடாது. இப்படி இருக்குதா? அப்போ இது வந்து தண்ணின்னு நினச்சிடக்கூடாது. அதில் இருக்கிறது நைட்ரிக் ஆசிட். இந்தா முடியாத மருந்து போடுறேன். எப்படி ஒரிஜினல் நைட்ரிக் ஆசிட்டில் முடியாத மருந்து எது போட்டாலும் இப்படி பொங்கும். பொங்கக்கூடாது. அதுக்கு தான் இந்த உடலுக்கு பங்கம் வராமல் தங்கமாக்கும். இல்லைன்னா பார், இதெல்லாம் முடியாத மருந்து.
எந்த உலோக மருந்து செஞ்சாலும் சீர்படுத்திக்கணும். நம்ம பாரம்பரிய வைத்தியர்களுக்காக இது சொல்லியிருக்கிறோம். அடுத்து பணம் விட தேனில் சாப்பிட்டு தியானம் பண்ணுறவங்க சுழிமுனையை பார்த்துன்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக சித்தருங்களுடைய அருள் கிடைக்கும். இந்த கருவங்கம் சேர்ந்த உடலுக்கு ஞானம் கிடைக்கும். சுழிமணியை பார்க்கணும் தியானம் செய்கிறவங்க, இது பண்ணுறவங்க. அதுக்கு இதில் ஒரு பனை வடை எடுத்து ஒரு ரெண்டு ஒரு அரிசி எடை இந்த அளவுக்கு போட்டு தேன் தேன் ஊற்றி கலக்கி நல்லா கலக்கணும். நல்லா கலக்கினோம்னா உப்பரி வரும் மருந்து. கலக்கி காலை மாலை ரெண்டு வேளையும் சாப்பிடணும். சாப்பிட்டோம்னா எல்லா நோயும் ஓடி போகும், காச நோய் போகும். திரிகடுகளில் போ வச்சு நெய்யில் சாப்பிட்டவங்களுக்கு சூளையெல்லாம் போகும், சூளையெல்லாம் ஆண்டு போகும், காச நோய் ஊற விட்டு ஓடிடும். அந்த அளவுக்கு சொல்லிக்கிறாரு. இன்னும் பல நோய்கள்லாம் போகும், உங்களுக்கு காஞ்சானமும் கிடைக்கும்.